ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ ஒவ்வொரு முறையும் பணம் இல்லாமல் கஷ்டப்படுகின்றாய். கடன் உன் கழுத்தை நெரிக்கின்றது. கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பல முறை என்னிடம் வந்து நின்றாய். உன்னுடைய நிம்மதி உன்னிடம் இல்லை, அது தொலைந்து போய் பல நாட்கள் ஆகிவிட்டது என்று கண்கலங்கி நின்றாய். யாரிடமும் கையேந்த கூடாது என்று நினைத்த நீ உனக்கு பிடிக்காதவர்கள், உன்னை வெறுப்பவர்களிடம் கூட கையேந்தி நின்றாய். அதற்கு காரணம் யாரென்று நீ அறிந்தாயா? அல்லது யோசித்து பார்த்தாயா? அதற்கு காரணம் நீதான் தங்கமே. ஆடம்பர வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று நினைத்து நீ இப்பொழுது கடன் என்ற பிரச்சனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதற்கு காரணம் உன் பேராசையும் தானே. உன்னிடம் இருப்பவை போதும், அதை வைத்து நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம் என்று நினைத்திருந்தால் இன்று இந்த கஷ்டம் உனக்கு தேவையா? அல்லது இந்த பிரச்சனை உனக்கு தேவையா? உனக்கு ஒன்று சொல்லவா? ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், நீ பொறுமையாக கேட்டால் நீ இன்று கடன் பிரச்சனையில் சிக்கியதற்கான காரணம் உனக்கே புரியும். ஒரு மரத்தில் ஒரு எச்சன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அந்த மரத்தை ஒரு சவரத் தொழிலாளி கடக்க முயன்ற போது, நண்பா, 7 கலயம் நிறைய பொற்காசுகள் உள்ளது, விருப்பம் இருந்தால் கேள், உனக்கு நான் தருகிறேன் என்ற குரல் ஒலித்தது. சுற்றும் முற்றும் பார்த்தான் அவன். எவரும் காணப்படவில்லை. பொற்காசுகள் என்றதும் அவனுக்கு பேராசை எழும்பியது. அந்த 7 கலைய தங்க காசுகளும் எனக்கே வேண்டும், மறுக்காமல் வந்துவிடு என்றான் சவரத் தொழிலாளி. மிக்க மகிழ்ச்சி, உன் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன். நீ உன் வீடு செல்லும் முன்பாக 7 கலைய தங்க காசுகளும் அங்கே தயாராக இருக்கும் என்ற பதில் ஒலித்தது. அவ்வொலியை கேட்ட சவரத் தொழிலாளி ஆனந்தத்தில் துள்ளி குதித்தான். ஆசை மேலிட காற்றினும் விரைவாக வீடு போய் சேர்ந்தான் அவன். என்ன ஒரு வியப்பு! அசரீரி சொன்னது போல் அவன் வீடு சென்று சேர்வதற்குள் 7 கலயங்கள் தயாராக இருந்தன. அந்த கலயங்களை ஒவ்வொன்றாக திறந்து பார்த்தான். 6 கலயங்களில் மட்டும் வலிய வலிய தங்க காசுகள் நிரம்பியிருந்தன. 7வது கலயத்தில் மட்டும் பாதியளவே தங்க காசுகள் இருந்தன. போனால் போகிறது, ஒரு கலயத்தில் மட்டும்தானே குறைவான காசுகள். எப்படியாவது கஷ்டப்பட்டு அதையும் நிரப்பிவிட்டால் எனக்கு நிகர் யார் இருக்க போகிறார்கள் என்று பெருமிதம் கொண்டான்.
அன்றைய தினமே ஏழாவது கலயத்தை நிரப்ப முயற்சி செய்தான். தன்னிடம் இருந்த தங்கம் வெள்ளி நகைகளை எல்லாம் விற்று பொற்காசாக்கி அந்த கலயத்தில் போட்டான். கலயமோ நிரம்பவில்லை. பின்னர் தானும் தன் குடும்பத்தாரும் பட்டினி கிடந்து அதில் சேமிக்கும் தொகை அனைத்தையும் பொற்காசாக்கி கலயத்தில் போட்டான். அப்போதும் கலயம் நிறையவில்லை. அதை அடுத்து தீவிரமாக யோசித்த சவரத் தொழிலாளி நேரே அரண்மனைக்கு சென்றான். மன்னனை சந்தித்த அவன் மன்னனை நோக்கி, பார்ப்புகழும் வேந்தே, பரம்பரை பரம்பரையாக தங்களுக்கு ஊழியம் செய்து வரும் எனக்கு தற்போது வாழ்க்கை நடத்துவதே பெரும் போராட்டமாக இருக்கிறது. தாங்கள் தரும் ஊதியம் எனக்கு போதுமானதாக இல்லை. வறுமை சூழலில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். என் நிலைமைக்கு இறங்கி அருள் கூர்ந்து எனக்கு அளித்து வரும் ஊதியத்தை 2 மடங்காக்கி தந்து என் வாட்டத்தை போக்கி அருள வேண்டுகிறேன் என்று மன்றாடினான். குடும்ப கஷ்டத்தை பொய்யாக மிகைப்படுத்தி புலம்பியதை உண்மை என நம்பிய மன்னன் அவனுக்கு இரட்டிப்பு ஊதியம் வழங்கினான். மன்னன் கொடுத்த தொகை அனைத்தையும் பொற்காசாக்கி கலயத்தில் போட்டான் சவரத் தொழிலாளி. அப்படியும் கலயம் நிறையவில்லை. முன்போலவே பாதியளவே இருந்தது. இருந்தாலும் அந்த பேராசைக்காரன் மனம் தளரவில்லை. முன்னை விட தீவிரமாக யோசித்தான். முடிவாக தானும் தன் குடும்பத்தாரும் வீடு வீடாகச் சென்றும் ஊர் ஊராகச் சென்றும் பிச்சை எடுத்தனர். அதில் கிடைத்த பொருட்களை எல்லாம் பொற்காசாக்கி ஏழாவது கலயத்தில் போட்டான். என்ன வியப்பு! எவ்வளவு செய்தும் அந்த கலயம் நிரம்பாமலேயே இருந்தது. எல்லை மீறி வந்த ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு இதற்கு மேல் என்ன செய்வது என்று யோசித்தான். இப்படியே பல மாதங்கள் உருண்டோடின. நாவிதனின் நிலை வர வர மோசமாகிக் கொண்டே வந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் மன்னனின் அழைப்புக்கிணங்க அரண்மனை சென்றான் அவன். நாவிதனை கண்ட மன்னன் அவனை நோக்கி, அடே, உனக்கு என்ன நேர்ந்தது? உன் குடும்ப கஷ்டத்தை என்னிடம் முறையிட்டதால் குறை நீக்க நீ கேட்டபடி ஊதியத்தை 2 மடங்காக்கி தந்தேனே. அப்படி தந்தும் உன் கஷ்டம் நீங்கவில்லையே, ஏன் என்று வற்புறுத்தி கேட்டான். அதற்கு மறுமொழி கூறிய நாவிதனின் சொற்கள் நம்பத் தகுந்ததாக இல்லை. எல்லாம் அறிந்த மன்னன் மீண்டும் நாவிதனை நோக்கி, அடே, உண்மையை மறைக்க போய் பேசுகிறாய். எனக்கு உண்மை தெரியும். உன்னிடம் எச்சன் கொடுத்த 7 கலயங்கள் இருக்கிறதல்லவா என்று கேட்டான் மன்னன். மன்னன் கேட்ட இந்த கேள்விகளைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான் நாவிதன். பார்ப்போற்றும் வேந்தே, இவ்விஷயம் தங்களுக்கு எப்படி தெரியும்? ரகசியமாக வைத்திருந்ததை யார் உங்களிடம் வந்து சொன்னார்கள் என்ற பதட்டத்துடன் கேட்டான் அவன். அடே, எனக்கு எல்லாம் தெரியும். எச்சனிடம் நீ பெற்ற 7 கலயங்கள் பற்றிய விஷயங்கள் எல்லாம் எனக்கு நன்றாய் தெரியும். எவனிடம் எச்சனுடைய செல்வம் வந்திருக்கிறதோ அவனுடைய முடிவு இப்படி பரிதாபகரமாகத்தான் இருக்கும். முன்பு ஒரு சமயம் அதே எச்சன் என்னிடமும் உனக்கு 7 கலையம் பொற்காசுகள் வேண்டுமா என்று கேட்டான். அவனது சூழ்ச்சியை தெரிந்து கொண்ட நான், எச்சா, நீ தரவிருக்கும் செல்வம் புதைத்து வைப்பதற்கா செலவிடுவதற்கா, அதாவது வரவு பணமா செலவு பணமா என்று கேட்டேன். அதற்கு எச்சனால் பதில் கூற முடியவில்லை. சாமர்த்தியத்தால் நான் தப்பித்தேன். எச்சனின் சூழ்ச்சி என்னிடம் பலிக்கவில்லை. எச்சன் தரும் செல்வம் யாராலும் செலவழிக்க முடியாது என்பது முன்னரே தெரிந்து கொண்டவன் நான். பேராசை பெரு நஷ்டம். எச்சன் கொடுத்த கலையங்கள் உன்னிடம் இருக்கின்றவரை உனக்கு கஷ்டம்தான். ஆகவே அவற்றை காலதாமதம் செய்யாமல் அவனிடமே திருப்பித் தந்துவிடு. இனிமேலாவது ஆசையை வளர்த்து கொள்ளாமல் நியாயமாக நட, அப்போதுதான் நிம்மதி கிடைக்கும் என்று அறிவுரை கூறினான் மன்னன். நாவிதனனுக்கு அப்போதுதான் புத்தி வந்தது. பேராசையால் பட்ட அவதிகளை நினைத்து வருந்தினான். மன்னன் சொன்னபடியே எச்சன் வாழ்ந்து வரும் மரத்தடிக்கு சென்றான். எச்சா, நீ கொடுத்த கலையங்களை நீயே திரும்ப பெற்றுக்கொள் என்றான். அதற்கு பதிலுரையாக எச்சன், நல்லது நண்பா, அவ்வாறே ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். நாவிதன் தன் வீட்டிற்குள் நுழைந்ததும் 7 கலையங்களும் மாயமாய் மறைந்து போயின. அவற்றுடன் தான் இதுநாள் வரை கஷ்டப்பட்டு சேமித்த செல்வமெல்லாம் போய்விட்டதை அறிந்தான். உண்மையான வரவுக்கும் உண்மையான செலவுக்கும் வேறுபாடு அறியாமல் வாழ்பவர்கள் இறுதியிலே தாங்கள் ஈட்டிய பொருள் அனைத்தும் சுவடு தெரியாமல் மறைந்து துன்பங்களையே சுமப்பார்கள் என்பது உண்மையே. இதுதான் இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கொடுத்ததை வைத்து நீ சந்தோஷமாக வாழ்ந்திருந்தால் எதற்கு இந்த கஷ்டம் வரப்போகிறது தங்கமே? யோசித்துப் பார். இதுவரை நீ கடனானதற்கு காரணம் நீதானே தவிர மற்றவர்கள் யாரும் இல்லை. இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ்ந்தால் கடன் எதற்கு? நிம்மதியாக வாழலாம் அல்லவா? இனிமேலாவது நான் கொடுத்த செல்வங்களை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். பேராசைப்பட்டு பலவற்றை வீட்டில் வாங்கி வைத்துக்கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் நிம்மதியாக தூங்காமல் நிம்மதியற்று கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்காதே. இனிமேலாவது புன்னகையுடன் வாழ பழகிக்கொள். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில். யோசித்து செயல்படு. வாழ்க்கை வண்ணமயமாக மாறும் என் அன்பு குழந்தையே.